அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் இருபத்தொராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள், தேய்பிறை சப்தமி திதி மறுநாள் விடியற்காலை நாலு இருபத்தி நாலு மணி வரை, பிறகு அஷ்டமி. கேட்டை நட்சத்திரம் இரவு ஒன்று நாற்பத்தாறு மணி வரை, பிறகு மூலம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று உலக பொம்மலாட்டம் தினம், உலக கவிதைகள் தினம், சர்வதேச காடுகள் தினம், சர்வதேச இன பாகுபாடு நிராகரிப்பு தினம். இன்றைய நன்னாளில் கால்நடை வாங்க, வாஸ்து சாந்தி செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.